சிக்கன் சில்லி பரோட்டா கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். அதில் வந்து எக்ஸ்ட்ரா கடையில் என்ன டேஸ்ட் கொண்டு பண்ணுறாங்க அப்படின்னா, சிக்கன் குருமா செஞ்சு வச்சுருப்பாங்களே, அதில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுவாங்க. அதுதான். அதை நம்ம வீட்டில் பண்ணுறது இல்லை, வீட்டில் பண்ணுறது தான் சூப்பர். அதுவும் சூப்பர் தான். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நான் அதனால சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க, பரோட்டா வாங்கிட்டு வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பண்ணாலும் சரி, பிச்சு வச்சுங்க. பாத்திரம், எண்ணெய், சோம்பு தாளிச்சு, வெங்காயம் சும்மா கொஞ்சோண்டு, தக்காளி கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் சும்மா பிஞ்சு பிஞ்சு போட்டு அந்த ஆனியன் டொமேட்டோ மசாலாவில் அந்த ஆனியன் டொமேட்டோ இருக்குல்ல, அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஆனியன் மசாலா மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம சில்லி பரோட்டா இருக்குல்ல, அதை போடுங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க, நல்லா அப்படியே பெரட்டுங்க. அந்த பரோட்டாவில் இந்த ஆனியன் மசாலா சேர்ந்துரும். அதுக்கப்புறமா சிக்கனை போடுங்க லாஸ்ட்டாக. அதுக்கப்புறமா ஒரு கரண்டி என்ன வீட்டில் ஒரு கோழி குருமா வச்சுருந்தீங்கன்னா அதை இது கூட போடுங்க. கொஞ்சம் அந்த குருமா போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் நீங்கள் வீட்டிலே உங்கள் கரண்டிலே அப்படியே போட்டு செஞ்சீங்கன்னா தனித்தனியாக அந்த மசாலா வந்து பரோட்டாவில் செஞ்சு தனித்தனியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாரும்.